அன்பார்ந்த sri kuberuntv நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ராகு கேது பெயர்ச்சி சித்திரை 13ஆம் தேதி 26ஆம் தேதி இந்த ஏப்ரல் மாதத்தில் பேரர். அவர் பேருனால என்ன நமக்கு கஷ்டம் அப்படின்னு பார்த்தோன்னா, அவர் பிறந்த உடனேயே குருவும் பெயர்ந்துருவார். அதே ஏப்ரல் மாதத்தில், மே மாதத்தில் பெயர்ந்துடுறார். அதே சித்திரை மாதத்தில் பேர்றார். குரு மிதுனத்துக்கு போகும்போது போய் சேர்ந்த உடனேயே ரொம்ப நாள் இருப்பார்னு நினச்சோம். அதே சமயத்தில் ஆணி மாதத்தில் சனீஸ்வரன் வக்கரமாயிடுவார். இதெல்லாம் பார்க்கும்போது இந்த குரு பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அதிசாரத்தில் போயிடுவார். சனீஸ்வரன் படுற பாடு நல்லா செவ்வாய் கடகத்துலேருந்து உடனே கேதுல போய் உட்காந்துருவார் சிம்மத்தில். இந்த ரெண்டு பேருனா பூமாய்க்கு. அப்புறம் சனீஸ்வரன் இந்த கடகத்திற்கு இந்த அந்த ஆணி மாதத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் எல்லாம் ஒன்றா உட்காந்து மிதுனத்தில் உட்காந்துருப்பாங்க. அது பிறகு மெதுவாக கீழே கடகத்தை இறங்கிடுவாங்க. அந்த சிம்மத்தில் கேது இருப்பார். சிம்மத்தில் செவ்வாய் சேர்ந்துருவார். தாங்க முடியல. இந்த பக்கம் சனி குரு மூணு எல்லாம் பார்த்துன்னு தான் ஹெல்ப் பண்ணுறாங்க. பெரிய அந்த அதிர்ஷ்டம் என்னன்னா குருவோட பாறை கிடைக்கிறது கும்பத்துக்கு சமாளிக்கிறார் சனீஸ்வரர். சர்ப்ப வளையம் முதலேயே சர்ப்ப வளையம்தான். அப்படி இருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? ஸ்கொயர் அப் பண்ணிட்டானா என்ன அர்த்தம்? அடிக்க போகிறான்னு அர்த்தம். விவஸ்தையே கிடையாது, எல்லாம் ஒன்று தான். அப்படி இருக்கும்போது ஆபரண யோகம் வருது. சுக்கிராச்சாரியார் புதன் ரெண்டு பேருமே பாம்பை போட்டு மிதிக்கிறாங்க. மரியாதையாக ஒழுங்காரு. ராகுக்கு ஒரு கண்ணை உருட்டுலேயே மாயமுன்னு இருப்பாங்க. கொஞ்ச நேரம் அந்த பக்கம் நடந்த உடனே பழையபடி ஆரம்பிச்சிருவாங்க. இப்படி தான் இருக்குது. ஒரு சமயம் பார்த்தா நிறைய கிடைக்கும், ஒரு சமயத்தில் ஒன்றும் கிடைக்காது. ஒரு சமயத்தில் பார்த்தா பத்திரமா வச்சுக்கணும் போது இருக்கிறது காலியாகிடும். புதுசு புதுசாக பிரச்சனைகள் வந்துன்னு இருந்ததுன்னா எப்படி நம்ம சொல்யூஷன் கிடைக்கும்? வாழ்வா தாழ்வான்றதான் போகும். ஆனால் நிறைய பணம் கொட்டும், செல்வம் பத்திரம் எல்லாம் சொத்து பத்து எல்லாம் வரும். ஆனாலும் ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாத ஒரு வாழ்க்கையில் அலைச்சல் தான் மிச்சமாக இருக்கும். ஏதோ வாழ்க்கையில் ஒரு அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சாலும் கூட ஒட்டுதல் இல்லாத வாழ்க்கை, பயம் ஆட்கொள்ளும், இதெல்லாம் வரக்கூடியது. இந்த மாதிரிலாம் சீன்லாம் கொடுத்தோன்னா நம்ம எப்படி அனுபவிக்க முடியும்? கம்பங்கிழங்கு கஞ்சி, இந்த கேழ்வரகு கஞ்சி குடித்தா கூட நிம்மதியாக பீஸ்ஃபுல்லாக வாழலாம். இவ்வளோ ஆடம்பரமாக எல்லாம் கொடுத்து வாழ்க்கை இல்லாத ஒரு வெற்று வாழ்க்கை பேரும். கல்யாணமானாலும் சரி தான், ஆகாட்டாலும் சரி தான், எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்படி இருந்தால் எப்படி வாழ்க்கை வாழறது? பகவான் கிருஷ்ணன் கூடயே வரான், சுக்கராச்சாரியார் கூட வரார், லட்சுமியும் கூடயே வரான். அதனால் நமக்கு பொறுத்த வரைக்கும் வெளி உலகத்தில் எப்படி போனாலும் பரவாயில்ல, நம்ம வரைக்கும் கூட இருந்து நம்ம குடும்பத்தை, நம்ம குடும்பம் சம்மந்தப்பட்ட உறவு சம்மந்தத்தை, நம்ம பார்ட்னர் பிஸ்னஸ் அவங்க வரைக்கும் இருந்தால் போதும். வேறு ஒன்றும் உலகத்துக்காக நம்ம ஒன்றும் செய்யணும்னு அவசியம் இல்லை. பரதாபப்படுறதோ வேதனைப்படுறதோ அல்லது சந்தோஷப்பட்டு குதிக்கிறதோ செஞ்சீங்கன்னா பொது விஷயத்தில் பிரச்சனைகள் நிறைய தலைக்கெடுத்து தான் ஆகும். அதனால் இதெல்லாம் நிறைய உந்திரங்களாக இருக்குது. சனீஸ்வரன் வக்கரமானா என்ன அர்த்தம்னா, ஒருத்தர் கோபப்படுறார், நேர்மையாக நடக்கிறார், அவனை ஒரு வழியை ஆக்கி தப்பு காரியம் பண்ணுறியா இல்லையா ஒத்து வைக்கிறியான்னு கேட்டான்னா முடிக்குமா? அதனால தான் சனீஸ்வரர் வக்கரமாறார். செவ்வாய் ஒரு பக்கத்தில் கொடுத்துட்டு அவங்க ஏற்ற மாதிரி டான்ஸ் ஆடிட்டு இதெல்லாம் வேறு வழி இல்லை. அவர் accustomed to do such activity சொல்கிற மாதிரி ஃபோர்ஸிபிளாக ஏதோ பண்ணிட்டு இருக்கு. அப்போ நம்ம ரட்சிக்கிறது எப்படி? அப்போ பாவம் இருந்து தர்மம் அதர்மம்னு சொல்லி என்ன பிரயோஜனம்னா, அப்பப்போ பகவான் ரட்சிக்கிறார், கண்ணு கூட பார்க்கலாம். இந்த பூமியில் மட்டும் பகவான் அப்பட்டமாக இருக்கார். எத்தனை தேவதைகள் கூட இருக்காங்க, நம்ம கணக்கே இல்லை. அப்படி இருந்தும் நமக்கு வந்து பயம் ஆட்கொள்கிறது, நிம்மதி இல்லை. தான் நம்மளை வந்து யாரோ விட்டுட்டா மாதிரியும் காப்பாற்றாத மாதிரியும் நம்ம செய்யலா மாதிரியும் ஏமாத்துற மாதிரியும் அந்த அயோக்கிய கும்பலில் வாழற மாதிரியும் இப்படிலாம் ஒரு சூழ்நிலை ஏன் வருது அப்படின்னு பார்த்தோம்னா அந்த சீன்ஸ் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதோடு சேர்ந்து நம்மளை அரவணைச்சுட்டே போவார். வில்லன்கள் இருந்தால் தாங்க ஒரு டேர்னிங் பாயிண்ட் சேஞ்சஸ் நமக்கு வரும். வெறும்னு உட்கார்ந்துருந்தோன்னா சொர்க்கத்திலே உட்காந்துக்கலாம். பராபவ வருடம் வரும்போது கிரிட்டிக்கலாக இருக்கும். தை மாதம், மாசி மாதம், விசுவாவசு வருஷம், மாதம் மாதம் பங்குனி மாதத்தை ரிலீஃப் கிடைக்கிறது. தை மாதம் வந்தாலே சும்மா இல்லாத மகரத்தில் இருக்கிற இந்த செவ்வாய் சுக்கிரன் எல்லாம் உட்காந்துருக்கு, சூரியன் எல்லாம் உட்காந்துருக்கும். சும்மா இல்லாத கும்பத்து இந்த சிம்மத்தில் இருக்கிற கேதுவை பார்த்து உஸ்பேத்தி விட்டு சும்மா இருக்கலாம்ல. உடனே அங்கே சனியை போட்டு பின்னி பின்னி பண்ணுறார் கும்பத்தில் இருக்கிற கூடையே எத்தனை உடனே சுக்கிரனை புதன் போய் காப்பாற்றுறாங்க. என்ன பண்ண, குரு வந்து மீனத்து போயிடுவார், வக்கரமாகி ரிவர்ஸ்லேயே போயிடுறாரு. அப்போ காப்பாற்றினா கூட பலம் இல்லாத ஒரு நிலையில் குரு பார்த்துக்கோப்பா என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னால் உடம்பில் தைரியம் வருமா? ஃபேஸ் பண்ண முடியுமா? அதனால் இதை மாதிரிலாம் சூழ்நிலை இருக்குது. என்ன யோகங்கள் வருது? வயிற்று வலிக்காரன் சாப்பாடு போட்டால் எப்படி இருக்கும்? ஃபீஸ்ட்டு போடுறான் வயிற்று வலிக்காரன், வயிற்று வலி எப்போதும் நெஞ்சு வலிக்காரன், அவன் டான்ஸுக்கு சிறப்பாக அனுபவினா அப்படின்னு மாதிரி இந்த சுச்சுவேஷனில் எத்தனை யோகம் வந்து என்ன பிரயோஜனம்? இந்த வருஷம் ஃபுல்லாக அப்படி தான் இருக்கும். நமக்கு எது போனாலும் நமக்கு காசு பணம் சொத்து சுகம் ஒரு அனுபவிக்கணும், அவ்வளோதான். நோய் நொடி இல்லாமல் இருக்கணும். இதெல்லாம் இதுதான் நமக்கு வேணும். அந்த பகவானோடு ஈடுபட்டு சந்தோஷமான உறவுகள் வந்து குடும்பத்தோடு இருந்து எளிமையாக வாழ்ந்து ஆனந்தமாக இருந்து இதெல்லாம் அனுபவிச்சுன்னு அந்த அது அவனோடு அந்த பாக்கியம் நிறைய கொடுக்குறான். ஆனாலும் நமக்கு இப்படி தான் வாழ்ந்து பழக்கம். அதனால் வெளி உலகத்தில் கொஞ்சம் கொஞ்சம் எட்டி பார்க்காமல் இருக்கிறது நல்லது. நம்ம போய் சமுதாய சீர்திருத்தத்தில் ஒன்றும் செய்ய தேவையே இல்லை, புரியுதுங்களா? அதனால் எதுக்கு சொல்கிறேன்னா, இப்படி சொல்கிறாருன்னு கேட்காதீங்க. கைப்பொருள் உள்ளதும் போயிடும், உடம்பு நம்ம கொடுத்துருக்கான், அது புண்படாத இருக்கணும், நீங்கள் சுதாரிக்கணும். பராப வருஷத்தில் நல்ல ரிலீஃப் கிடைக்கிறது. இதே மாதிரி சர்ப்ப யோகங்கள் இருந்தால் கூட சர்ப்ப யோகங்கள் அது கொடுக்கறது, அது ஆச்சரியமாக இருக்குது. சர்ப்பங்கள் என்றைக்குமே கொடுக்காது.
அது கொடுக்குற அளவுக்கு காரணம் என்னென்னா, சுக்கிரரும் புதனும் கூடயே போகிறாங்க. சிம்மத்தில் இருக்கிற அந்த கேது மகம் விட்டுட்டு பூரம் வந்துடுவார். பராப வருஷம் சொல்கிறேன். அந்த பூர்வத்தில் வரும்போது சுக்கிரனுடைய காலிக்கிறனால பராப வருடம் அந்த ராகு கேதுடைய அந்த ஹாஃப் லேட்டர் ஹாஃப் வரும்போது நமக்கு ஃபுல் ரிலீஃப். மிதுன புதன் மீனத்திலையும் மீன குரு மிதுனத்திலிருந்து ராசி பருந்தம் பண்ணிப்பாங்க. மேலும் சதுர்த்த கேந்திரத்தில் ஆறதுனால அது ஒரு யோகம் கிடைக்கிறது. ஆக மட்டும் பங்குனி மாதத்து விசுவாச வருஷம் மாசி முடிஞ்சு பங்கு சனி பெயர்ச்சி ஆன பிறகு பங்குனி மாதத்துலேருந்து பெரிய பெரிய ரிலீஃப். ரொம்ப நாள் ஹாஸ்பிட்டலேருந்து வீட்டுக்கு வந்த மாதிரி, புண்ணான பிறகு உடம்பு ட்ரீட்மெண்ட் பண்ணி வீட்டுக்கு வந்த மாதிரி ஒரு பெரிய அனுபவங்கள் நமக்கு கிடைக்கும். நமக்கு வாழ்க்கையில் இந்த மாதிரி அனுபவங்கள்லாம் இல்லை, வாழ்க்கையில் இது வரைக்கும் எவனும் பார்த்துருக்க மாட்டாங்க. ஒரு பக்கம் சந்தோஷம், ஒரு பக்கம் துக்கம், ஒரு பக்கம் ஏமாற்றம், ஒரு பக்கம் திருப்பி கிடைக்கிறது, எப்படி எப்படியெல்லாம் மாறி மாறி சமாளித்து சுதாச்சு நம்ம லைஃப்பை டேர்னிங் பாயிண்ட்டை கொண்டு கொடுக்குறாருன்னா உண்மையிலே நமக்கு வந்து இந்த இந்த ராகு கேது பயிற்சிகள் நல்லது கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை அமைஞ்சு சொல்லிட்டு இனி ஒவ்வொரு ராசியாக பார்ப்போம். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, ராகு கேது பயிற்சி நல்லபடியாக சித்திரை 13 முடிஞ்சதுன்னா ராகு கும்பத்தில் வந்துட்டார், கேது சம்பந்தப்பட்ட சிம்மத்தில் வந்துட்டார். மகரத்துக்கு 6ஆம் வீடு, மகரத்துக்கு 8ஆம் வீடு, சிம்மத்துக்கு 6ஆம் வீடாக இருக்கலாம். மகரத்துக்கு 8ஆம் வீட்டில் கேது உட்காந்துப்பார். 2ஆம் வீட்டில் ராகு உட்காந்துப்பார் சனீஸ்வரனோட. ராசி நாயகன் அவர் தான், தனாதிபதி அவர் தான், குடும்ப தனாதிபதி தான். இந்த மகர கும்பங்களுக்கெல்லாம் விழிச்ச ஒளி விடிவு காலம் வரணும்னா வாயால் சொல்லி பிரயோஜனம் இல்லை, அந்த சாமர்த்தியம் இல்லை அவங்களுக்கு. அதுக்காக வேண்டியே சர்ப்பங்கள் பேச்சின் அனுகூலமாக இருக்கிறதுக்கு தான் 11 மாதம் சனீஸ்வரர் உட்கார்ந்துருப்பார். சர்ப்ப பேச்சு ஆகி 11ஆவது மாசி மாதம் போது தான் அப்பா சுக்கிரர் போய் பின்னாடி அவரும் போவார். அது வரைக்கும் சனீஸ்வரனை வச்சுட்டே கண்ணு முன்னால் வச்சு செவ்வாயை கூட வச்சுட்டே சுகஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதி 10ஆம் விடுபதி 12ஆம் விடுபதி 10ஆம் விடுபதி. 12ஆம் விடுபதி பொறுத்த வரைக்குமே தனுசு மகது, அது குரு முக்கியமானவர் சர்பகத்தில். 9ஆம் விடுபதி தெரியும். 4க்கு 9 தொடர்பு உண்டு எப்போதுமே.
அதனால் இந்த மாதிரி இருக்கும்போது அமைப்பில் செவ்வாய் எப்படி பண்ணுறது பாருங்கள். செவ்வாய் அதே விசுவாச வருஷத்தில் தை மாதத்தில் வரும்போது மகரத்தில் சூரியன் எல்லாம் உட்காந்துருப்பாங்க. ரெண்டாம் வீட்டு ராகு உட்காந்துருப்பாங்க. மகரத்துக்கு ரெண்டாம் வீட்டு கும்பத்தில் உட்காந்துருப்பாங்க. சூரியன், குரு, சுக்கிரர், குரு, சுக்கிரர், புதன், செவ்வாய் இதெல்லாம் ஒன்றா உட்காந்துருக்கும். சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் உட்காந்துருக்கும். செவ்வாய் சும்மா இல்லாத சிம்மத்தை பார்த்து விட்டு அதை உஸ்பேத்தி விட்டு அது நேரம் அங்கே போய் பார்த்து நாகம் பார்க்கும்போது அங்கே சனீஸ்வரன் ஐயோ பையன்னு இருப்பான். அப்போ தான் சனீஸ்வரன் வக்கரம் முடிஞ்சு நல்லா இருக்கான். உடனடியாக சுக்கிரனும் புதனும் மேலே உட்காந்து உடனே போய் கும்பத்துக்கு போய் அரவணைச்சிட்டு, குரு பார்வை இருந்தாலும் அடி வேதனை அது தானே. நமக்கு டாக்டரை மருந்து போட்டு ஆரோக்கியமாக நல்லா வச்சா கூட அந்த ஒரு வேதனை உபாதைகள் யார் படுறது? நம்ம தானே பட்டானா மருந்தே அப்படி இல்லை சரியாக்கின்றது தானே. டாக்டர் சரிப்படுத்திடுவாரா? குறிப்பிட்ட காலம் வரைக்கும் உபாதைகள் வேதனை தாங்கி தானே ஆகணும். ஆஃப்டர் எஃபெக்ட் என்ன ஆகும்? அதுக்கு பிறகு வேறு மாதிரி டேர்னிங் மைண்டாக போயிடுத்துன்னா இத்தனை கஷ்டத்துலேயும் வாழ்ந்து ஆகும்போது சனீஸ்வரன் ஒரு பையன் இத்தனை வருஷமாக ஜென்மமாக நான் எல்லாரையும் படுத்திருந்தேன், இப்போ எனக்கே படுத்துதே, ஓ இப்படி கூட இருக்குமா, நமக்கு பழக்கமாக எடுத்து இருந்தாலும் இந்த மாதிரி கஷ்டத்தை நான் பாதிக்கலையே. பாம்பு உலுக்கி எடுத்து பெண்டை கைட்டை வேலை வாங்கிடும், செவ்வாயும் வாங்கிட்டு இது வாங்கிட்டு உடனடியாக போய் கப்பு கப்புன்னு புதனும் சுக்கிரனும். அது ஆனி மாதத்தை விசுவாசம் ஆரம்பிச்சதுன்னா மொத்த குரு மிதுனத்தில் இருக்கும்போது குருவோட சுக்கிரன் இருக்கார், புதன் இருக்கார். நேர பாறை கும்பத்துக்கு பார்க்க கிடைக்கிறது. அருமையான ஒரு காட்சி அது. தோஷம் போயிடுது, விருத்திக்கு வருது. சனி ராகு வாங்கி கொடுக்குறான். ராகு இல்லைன்னா என்னத்தை பார்த்து என்ன பிரயோஜனம்? சனீஸ்வரருக்கு அந்த சாமர்த்தியம் இல்லையே, அதை அழகாக வாங்கி கொடுத்து தோஷம் அதே சிம்மத்தை கேது பின்பார்வையாக பார்க்கறது பாருங்க. உடனே அவரே நீ பார்க்கும்போது மற்றவங்கள்ட்டெல்லாம் கண்ணில் அருளாட்சி, குரு பார்த்தா தோஷமோ அருளாட்சி. இதே சனியும் செவ்வாயும் பார்த்தா என்ன கதியாகுன்ற ராமர் கதையில் பார்த்துருப்பீங்க, ராவணேஸ்வரன் கதையில் என்னன்ற நீங்கள். அதனால் திருப்பி 1க்கு 4 மடங்கு பாழாயிடும், திருப்பி தோஷம் போகும், பாழாகும். முக்கியமாக சர்ப்பதோஷம் குரு பார்த்தா போகும், இல்லைன்னா போகாது. அந்த பார்வை அதுக்காகவே பரமண்டாக வச்சுருக்காரு.
அப்புறம் சிம்மத்துக்கு ஒரு வழியாக கடத்து வந்தானா அப்பாடான்னு குரு உட்கார்ந்தான்னா அடுத்தது ஒரு அது கடகத்தில் அதிசாரத்தில் வந்துட்டு உட்காந்துட்டு 6 மாதத்தில் வந்துடுறார். அதிசாரத்தில் சித்திரை வைகாசி ஆனி ஆடி ஆவணி புரட்டாசி 6 மாதத்தில் வந்து உட்காந்துட்டு திருப்பி வந்து மார்கழி கார்த்திகை மாதத்தில் வக்கரமாகி, அப்போ கார்த்திகை வக்கரம் போது சனீஸ்வரன் வக்கரத்தில் இருக்கிறவன் வக்கரம் முறியப்படுவான். அது வக்கரம் முறியும் போது இது வக்கரம் மாறுது. டிராமான ஆடு நல்லாயிருக்கும். திருப்பி மறுபடியும் வக்கரமாகி மேலே போவார், மீனத்துக்கு போவார். மீனத்துக்கு போயிட்டு மறுபடியும் அடுத்த பயிற்சி வந்துடும், குரு பயிற்சி வந்துடும் கடகத்துக்கு. அந்த கடகத்துக்கு போயிருந்து திருப்பி ஒரு 6 மாதம் அப்படி 5 மாதம் கிட்ட வந்துட்டு அந்த கார்த்திகை மாதத்தில் போவாருங்க சிம்மத்துக்கு. ஐயோ கேம்போல உட்காண்டாருன்னா நல்ல காலம் சர்ப்ப பேச்சு அந்த கார்த்திகை மாதம் நடக்கிறதுனால பராபவ வருஷத்தில் தப்பிச்சவன் போச்சோனும் கடகத்துக்கு வந்துடுவார். ராகு கேது தப்பிச்சது. ஸோ எல்லா விஷயத்துலேயும் ஒரு அனுகூலமான அமைப்பு தான் வச்சுருக்கு. மகரத்துக்கும் கும்பத்துக்கும் செம்ம அனுகூலம். இது வரைக்கும் நான் எழுதினது சொல்கிறத பற்றி நினைக்கவே கூடாது. இந்த மாதிரி குருவுடைய பார்வை நினைக்காத கும்பத்துக்கு வாங்கியிருக்குமா? தொடர்ந்து அப்படியே இருந்தால் கூட அடுத்தது மகரத்துக்கு குரு ராகு கேது பெயர்ந்தாலும் ராகு பெயர்ந்தாலும் கடகத்திலேருந்து பார்த்துட்டு இருப்பார் தொடர்ந்து. என்ன சொல்கிறீங்க? எல்லாம் இருக்குது. ஸோ ஏகப்பட்ட சிம்மத்திலேயே வந்துடுவார் குரு வந்துடுறார் டைரெக்டாக. அதுவும் இருக்குது, எத்தனையோ இருக்குது. அதாவது இந்த வருஷம் ஒரு அமைப்பு இதுக்குன்னு வந்திருக்கு. தொடர்ந்து குரு பாறை கிடைக்கவே கிடைக்காது. குரு பாறை மட்டும்தான் தோஷம் போகும். அதனால் உங்களுக்கு தோஷம் போகிறது மட்டும் இல்லை, வகையை விருத்திக்கு வரணும். அதனால் வந்து மகரத்துக்குடைய 6ஆம் வீடு அங்கே உட்கார்ந்தாதான் அந்த பார்வைகள் நமக்கு வரும்போது 2ஆம் வீட்டில் உட்காந்து மகரத்து 2ஆம் கும்பத்தில் உட்காந்து தோஷம் போகிறது. 2ஆம் வீடு பொறுத்து குடும்பம் மட்டும் இல்லை, தன காரியம் என்னென்ன உண்டு அது வருது. ஆனால் அதுக்கு நேர 8ஆம் வீடு வர்றதுனால சிம்மம் வர்றதுனால உங்களுக்கு மகரத்துக்கு 8ஆம் வீடு ஆனால் கூட கவலை இல்லை. மகரத்துக்கு 8ஆம் வீடு சூரிய வீடுனால சூரியன் எப்போ அங்கே இருப்போம் இல்லை, மாதம் கிரகம் போயிட்டு சுற்றிட்டு இருப்பான் ஒரு மாதம். மேலே சூரியன் தான், ஒரு சூரியன் தான், 2 சூரியன் கிடையாது. 8ஆம் வீடு தனி சூரியன் உண்டாங்க. அது மற்ற கிரகங்களுக்கெல்லாம் ரெண்டு ரெண்டு வீடு உண்டு. அதுக்கும் அவங்க சுக்கிரனா சுக்கிரன், செவ்வாய்னா செவ்வான், சனினா சனி, எல்லாம் புதன் புதன் இப்படிலாம் இருக்குது. சூரியன் சந்திரன் புதன் கிடையாது. அதனால் அவளுக்கு வந்து அவளை 8ஆம் வீடு 7ஆம் இது வீடு தனிப்பட்ட முறையில் கிடையாது. இருந்தாலும் அதுக்குண்டான சப்தமாதிபதி சந்திரன், அதே எட்டாம் வீட்டு அதிபதி சூரியன் அப்படின்னு வச்சுருந்தா கூட அந்த அமைப்பில் இருக்கும்போது பாதிப்புகள் தொடர்ந்து இருந்திருக்கு. வேறு ஒன்றும் இல்லை, பாதிப்புகள் தொடர்ந்து இருக்கிறதுனால அப்ஹேண்டை ஒரு எப்போதுமே ஷேரிங் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி கூட இருந்து ஒத்துழைக்கணும். அப்படியே த்ராட்டில் விட்டு போகக்கூடாது. ஒத்துழைக்க மாட்டாங்க, பெண்டை கட்டி அடிமை மாதிரி வேலை வாங்குவாங்க. இதுதான் இந்த சாபக்கேடு இது அந்த ரெண்டு வீட்டுக்கும் கும்பம் மகரத்துக்கு. ஆனால் அப்படி பண்ணாதான் உங்களால் காரியம் ஆகும், மற்றவங்களுக்கு காரியம் ஆகும். உங்களை வாயை அவன் அமுக்கி போட்டு பண்ணாதான் மற்றவங்க வேலையாகும். இஷ்டத்துக்கு விட்டிங்கன்னா நீங்கள் வாட்டு முதலாளி மாதிரி பண்ணிட்டான்னா இருக்கிற முதலாளி போண்டி ஆகிடுவான். அது சொல்கிறபடி கேட்குற ஒர்க்கர்ஸ் மாதிரி இருந்தால் தான் ஒருத்தரை உழைக்கணும், ஒருத்தரை அனுபவிக்கணும், அனுபவித்து ஷேர் பண்ணிக்கணும். அதுதான் கூலியாக கொடுக்கணும். நீங்களும் அனுபவிச்சோன்னா ஒர்க்கு கெட்டுப்படும், எல்லாம் பாயிலோட மழை தான் முட்டா லைஃப். அதுதான் அமைப்பு வச்சது தவிர அதுக்காக நீங்கள் அந்த பிறந்தோம் அதில் இருக்கவங்க எல்லாமே அப்படி தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. லைஃப்பில் நல்லா அனுபவிக்கலாம். சிறு சிறு முதலாளிகள், வியாபாரிகள், டிரான்ஸ்போர்ட்டேஷன், அது வந்து கமிஷன் சம்மந்தப்பட்டது எல்லாமே, இது சம்மந்தப்பட்டது எல்லாமே இருக்குது. ட்ரேடிங், இன்டர்நேஷ்னல் ட்ரேடிங்லேருந்து எல்லாம் இருக்குது. என்ன பிளெயின் போகிறது, மூவ்மெண்ட், அது இது நெட்வொர்க் ஃபுல்லாக பண்ணக்கூடியவங்க தான். நெட்வொர்க்கில் இவங்க இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம இந்த டிஜிட்டலில் எல்லாம் வருது பார்த்தீங்களா, அதெல்லாம் ஃபுல்லாக இவ தான் பண்ண முடியும். நான் செவ்வாய் அந்த வீட்டில் உச்சமாகற இதிலே தெரிஞ்சுக்கலாம். நல்லா இன்ஸ்ட்ருமெண்ட் அவர் இன்ஸ்ட்ருமெண்ட்டில் கூடிய சர்க்குலேஷன் சர்க்யூட்டு பார்த்தோன்னா செவ்வாயாக இருக்கலாம். அது ஒழுங்காக சர்க்யூட் பிரகாரம் ப்ராசஸ் பண்ணுறது இவங்க தான் பண்ண முடியும். பண்ணான்னா அது நெட்வொர்க்கு ஈல்டு நல்லா இருக்கும். நல்லதுக்கும் உண்டு, அதனால் கெடுதலை உண்டுன்றதுக்காக வேண்டி வாழ்க்கையில் எல்லாமே வேணும் இல்லை. அதனால் வந்து இழப்பும் வேணும், நல்லதும் வேணும், பாழாகவும் வேணும். இழப்பு போல் இன்னொருத்தன் வாழ வைக்க முடியுதோ, இழப்புன்னு சாக்ரிஃபைஸ்னு அர்த்தம், செத்து போகிறதுன்னு அர்த்தம் இல்லை. அந்த கையை விட்டு பணம் போனால் தான் பொருள் வரும், ஓசியிலே வருமா? இந்த பட்டு உழைச்சி போடால் நாளைக்கு சம்பளம் எனக்கு கொடுப்பான், அவனுக்கு வியாபாரம் நாலு ஆகணும், இதெல்லாம் இருக்குல்ல சாக்ரிஃபைஸ். அது பேர் இழப்புன்னு சொல்கிறது, சாக்ரிஃபைஸ், தியாகம். அதனால் இதுக்கு மகரத்துக்கு பொறுத்த வரைக்கும் ராகு கேதுக்கள் அனுகூலமாக தான் இருக்கும். எப்போதுமே ராகு சனிக்கும் கேது செவ்வாய்க்கும் சொல்லுவாங்க, இந்த குணங்கள் ஒட்டி. ஆனால் துஷ்டர்கள் என்றைக்குமே இன்றைக்கி செய்கிறாந்தாக்க நாளைக்கு ஒன்று வேறு மாதிரி பழுத்துருவான் சர்ப்பங்கள். அதனால தான் டிஸ்கனெக்ட் பண்ணி வச்சுருப்போம் ராகு கேதுவை. நடுவில் ஃபுல்லாக சிக்னல்ஸு, அதனால் அது கண்ட்ரோல் பண்ணல பகவான் உட்காந்து பண்ணிவிடுவார், தப்பிக்கவே முடியாது. ஆனால் கவலைப்பட தேவையில்லை. அதனால தான் இந்த சர்ப்ப பேச்சில் இதுவரைக்கும் இல்லாத ஒரு அனுகூலம் என்னென்னா, புதனும் சுக்கிரனும் கூட கூட சுற்றி சுற்றி கண்ட்ரோல் பண்ண வருவாங்க. குரு டைரெக்டாக வைக்க வச்சுட்டு அதுவும் அதிசாரத்தில் போக வச்சு அது பார்க்க வச்சு திருப்பி அக்கரமாக வச்சு திருப்பி கொண்டு வந்துட்டு இந்த ட்ராமா நாடி அடுத்த பராபவத்தில் ஃபஸ்ட்டு ஹாப்பில் குரு பெயர்ந்த உடனே கடகத்துக்கு பெயர்ந்த உடனே மறுபடியும் அதிசாரத்தில் போகும்போது அப்பா உடனே வர்ம பயிற்சி நடந்துடுது. 1.5 வருஷம் தான் சர்ப்பம் தப்பிச்சுது. அதனால் இதெல்லாம் உங்களுக்கு அனுகூலமான முறையில் தான் பண்ணியிருக்கு. ஸோ மகரத்துக்கு பொறுத்த வரைக்கும் 8ஆம் வீட்டில் போய் கேது உட்காந்துருக்காங்களே, மகரத்தினுடைய 2ஆம் வீட்டில் உட்காந்துருக்காங்க, ரெண்டுமே முறைகேடான மாரகத்தன்மை கொடுக்கணும். என்றைக்கும் ஒரு நாள் சாக போகிறோம். சாவுக்கு நீ சாவடிக்க வேண்டாம், சாவுக்கு மணி அடிக்கணும் அவசியமே இல்லை. எப்போ வேணால் எடுப்பார் பகவான். இருக்கிற வரைக்கும் திருப்தியாக வாழ்ந்து அனுபவிச்சுட்டு போனது தான் வாழ்க்கை 4 பேருக்கு, புரிஞ்சுங்களா? சாவை போனால் அந்த தைரிய மன உறுதி வரணும் இல்லை. அது வரைக்கும் வாழ்க்கையில் நோய் நொடி இல்லாமல் இருக்கணும். நோய் நொடி இல்லாத ஒரு காலம் என்னென்னா மகர ராசி கும்பராசிகளுக்கு இப்போ தான் அனுகூல பிராப்தி வரணும். நன்னா வந்து உழைப்புக்கும் உயர்வுக்கும் வித்தியாசம் ஒரு தொடர்பு உண்டு. உழைப்புனால மற்றவங்க உயர்வாங்க, நான் உயர்வு வாங்க மாட்டேன்னா அது மூலம் நீ உயர்வாகிற. 4 பேர் டீச்சர் வந்து கிளாஸ் நடத்தி வாழ்ந்த பசங்களை இப்போ இப்போ அடுத்தது மேலே மேலே போய் விருத்தி பண்ணுறாங்களோ அவங்க மாத்திரம் அங்கேயே இருக்கலான்னா அந்த உழைப்புக்கு தகுந்த மாதிரி விருத்தி கொடுக்கும்போது அவங்களுக்கு பேர் இன்னா டீச்சரால் இவன் பெரிய ஆளான்னு வருது இல்லையா, குரு பெருமை கொடுக்குறது இல்லை, சம்பளம் எல்லாம் வருது இல்லை. அதனால் எதுவும் பணத்துக்கும் குறைச்சிக்கும் எதுவுமே பிரச்சனையும் இல்லை. மதிப்பும் மரியாதையும் கூடும் ஒரு காலம். சர்வ காலத்தில் பொறுத்த வரைக்கும் குடும்ப விருத்தி ஒன்றும் பிரச்சனை பண்ண வேண்டியது கலைகள் எடுத்து வழிகாட்டக்கூடிய அமைப்பாக இருந்து இந்த மகரத்தினுடைய சம்பந்தப்பட்ட லாபாதிபதி சொல்லி குருவே பண்ணி கொடுக்கிறார் சொல்லி வாழ்த்தி அமைகிறேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.